இலுப்பூர் தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம் தான். மாரையாப்பட்டி சாலை சந்திப்பு, மாங்குடியோட நுழைவாயில் பகுதி. அது வந்து ஊராட்சி மன்ற கட்டிடம், துணை ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம், பேருந்து நிறுத்தம், பள்ளிக்கூடம் இதெல்லாம் இருக்குது. இந்த இந்த இடம் இருக்கிற குடியிருப்பு பகுதியும் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து ரொம்ப காலமாக ஒரு குப்பை குழி ஆட்டம் அங்கே வந்து நிறையா குப்பைகளை போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஊராட்சி நிர்வாகத்தில் சொல்லி அதை வந்து எடுக்க சொன்னோம். அதை எடுக்கவே இல்லை. குப்பை வந்து மழை நேரத்தில் வந்து அந்த குப்பையோடு சேர்ந்து தண்ணியும் சேர்ந்து துர்நாற்றம் வீசுது, கொசு உருவாகுது, அந்த பாம்பு பூச்சி பட்டையெல்லாம் இருக்குது.
பாம்பு
அதை வந்து சுத்தப்படுத்தி அதை மூடுங்கன்னு சொல்லி சொன்னோம். அது இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்காக தான் நான் கலெக்டரை பார்த்து மனு கொடுக்குறதுக்காக அந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு
யார் மேலே புகார் தெரிவிக்கிறீங்க?
ஊராட்சி ஊராட்சி நிர்வாகத்து மேலே தான்.
ஊராட்சி நிர்வாகத்தின் மேலே தான் புகார் தெரிவிக்கிறோம்.
அவங்களுக்கு முறையாக சொன்னீங்களா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி?
சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம்
சொல்லியாச்சு.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
அதை மூட முடியாது அப்படிங்கிறாங்க அவங்க. பலமுறை வந்து ஊராட்சி நிர்வாகத்திட்ட தெரியப்படுத்திட்டோம். இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அவங்க. குப்பை வந்து அங்கங்கே இருந்தாக்க அதை அள்ளி கொண்டு போய் குப்பை கிடங்குல வச்சு சுத்திகரிக்கிறதுக்காக குப்பை அள்ளுறவங்க ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. குப்பை கிடங்கு வந்து ஊரோட ஒதுக்குப்புறத்தில் கட்டியிருக்கு. அதெல்லாம் வந்து இவங்க செய்யாமல் இங்கே வந்து ரொம்ப காலமாகவே இங்கே குப்பை தேங்கி தேங்கி இருக்குது. சொன்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நீங்கள் வந்து கலெக்டரும் மற்ற அதிகாரிகளும் வந்து எங்கள் ஊரை வந்து பார்வையிட்டாக்க நிறைய இந்த மாதிரி நிறைய குறைபாடுகள் இருக்குது. ஊரோட நடு ஊருக்குள்ளே ஒரு குளம் வந்து துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்குது. அந்த குளத்தை சுத்தப்படுத்தவே இல்லை. அதையும் ரொம்ப காலமாக சொல்லியிருக்கோம். இது வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
உங்கள் கிராமத்தில் எவ்வளோ மக்கள் வ வசிக்கிறீங்க?
மக்கள் ஆயிரத்தி ஐநூறு மக்களுக்கு மேலே நாங்கள் வசிக்கிறோம் எங்கள் கிராமத்தில்.
ஆயிரத்தி ஐநூறு மக்கள் வசிக்கிறாங்க.
இப்போ பொதுமக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கீங்களா?
ஆமாம், பொதுமக்கள் சார்பாக நாங்கள் சந்திக்க வந்திருக்கோம்.
வேறு என்ன அடிப்படை கோரிக்கை?
வேறு இந்த மாதிரி பொது இடங்களை சுத்தமாக வச்சுக்கணும். மாங் மாங்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வந்து இவர் வந்து பள்ளி மேலாண்மை குழு குழுவில் வந்து இவர் ஒரு உறுப்பினராக இருந்தார். இவங்க பேத்தியை வந்து இவர் தான் வந்து அவங்க பேத்தி வந்து வெளியூர், சரி நம்ம ஊரில் கொண்டு வந்து படிக்க வைப்போம்னு இவர் காசு செலவு பண்ணி இங்கே மாங்குடியில் வந்து அரசு பள்ளியில் கொண்டு வந்து சேர்த்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இவர் வந்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக இவர் வந்து இருக்காப்புல. அதை வந்து எந்த அறிவிப்பும் இல்லாமல் அவங்க வந்து ப பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து இவங்க வந்து உறுப்பினர்லேருந்து நீக்கியிருக்காங்க. நீக்கிட்டு அவங்களுக்கு வேண்டியவங்களை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க அந்த அந்த குழுவை வந்து அவங்க கட்டுப்படுத்திக்கிட்டு நிறைய முறைகேடு பண்ணுறாங்க. அவங்க அதுக்கு சாதகமாக உள்ளவங்களை மட்டும் அவங்க குழுவில் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சேர்த்துருக்கிறதுல நிறைய பேர் வந்து இதில் இருக்காங்க, வெளிநாடுகளில் இருக்காங்க. அவங்களோட மனைவிகளை வந்து வர்றாங்க, கூட்டத்துக்கு வர்றாங்க. அவங்கள்ட்ட லேடிஸுங்கிறதுனால தேவைப்படும் போது கையெழுத்தை வாங்கிட்டு அவங்க சாதகமாக எல்லாம் செஞ்சுக்கிறாங்க.
தட்டி தட்டி கேட்குறவங்கள ஒதுக்கிட்டாங்க.
கேள்வி கேட்குறவங்கள வந்து நீக்கிடுறாங்க. அவங்க மேலே வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மேலே வந்து ஏற்கனவே நிறைய புகார் இருக்குது. அதை வந்து ஏற்கனவே நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அதனால் அந்த அதிகாரிகளையும் அவங்க வந்து சரி கட்டிக்கிட்டு அவங்க வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க எழுதி அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி சம்பவம்லாம் எதுவும் நடக்கலை, பொய் புகார் அப்படிங்கிற மாதிரி அவங்க க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இது வந்து நாங்கள் உண்மையான நடந்ததை தான் நாங்கள் மனுவில் எழுதி கொடுத்துருக்கோம். அதனால் நல்ல அதிகாரிகள் வந்து நான் உரிய முறையில் வந்து ஆய்வு செஞ்சு அந்த அந்த தலைமை ஆசிரியர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம். எங்களுக்கு எங்கள் எங்கள் சித்தப்பா பையங்க ஊருக்கு மேற்கே குரும்பகுளம்ங்கிற குளத்தை ஆயக்கட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த குரும்பகுளத்தை ஆயக்கட்டை சுற்றி உள்ள கிராமம், சுற்றி உள்ள ஆய ப பக்கத்துக்கு நிலத்துக்காரவங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி மணல் அள்ளவும், மரத்தை வெட்டவும், அத்துமீறி காவாயை தூக்கவும் குளத்தை சுற்றி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. அதை மீட்டு எங்களுக்கு அந்த அரசாங்கம் அம்மா மாவட்ட ஆட்சியர் அம்மா முயற்சி பண்ணி நேரில் பார்வையிட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை விட்டு பார்வையிட்டு அந்த ஆக்கிரமிப்பை வெளியேற்றணும், அளந்து அத்து காமிக்கணும் இல்லையா?